السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஷா வலியுல்லா தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. யார் இவர்கள்? ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 1114ஆம் ஆண்டு முஜஃபர் நகர் மாவட்டத்தில் பலத் என்ற ஊரில் இந்தியாவில் பிறந்தார்கள். 5 வயதில் கல்வி கற்க ஆரம்பித்த இவர்கள் 15வது வயதிற்குள் குர்ஆனை மனனம் செய்வதுடன் தீனின் கல்விகள் அனைத்தையும் கற்று தேறினார்கள். தன் பின்பு தமது தந்தை ஷா அப்துல் ரஹீம் அவர்களிடம் பையத்து பெற்று 17வது வயதில் ஹிலாஃபத்தையும் பெற்றார்கள். பிறகு 30 வயது வரை தமது தந்தையின் வழிகாட்டுதலின்படி மக்களிடையே போதித்தார்கள். ஹிஜ்ரி 1143ஆம் ஆண்டு ஹஜ் செய்தார்கள். மதினா முனவ்வராவின் ஷேக் அபுதாஹிர் மதனி என்பவரிடம் புகாரி ஷரீஃபையும் மக்காவில் பல்வேறு ஆலிம்களிடம் சிஹா சித்தாவையும் மற்றும் பல நூற்கள் பற்றிய அனுமதி பெற்று இந்தியாவுக்கு திரும்பி வந்தார்கள். அதாவது ஷிஹா சித்தான்னு சொன்னால், அரபியில் சித்தான்னு சொன்னால் ஆறு ஆறு என்பது அர்த்தம். 6 கிதாபுகள் உலகம் முழுக்க மக்கள்கிட்ட உள்ள எல்லாத்திட்டையும் ஹதீஸ்களில் கிதாபுகள் அங்கீகரிக்கப்பட்டது. அதாவது திர்மிதி ஷரீஃப், புகாரி ஷரீஃப் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நூல் நசையும், இது போன்ற ஒரு 6 கிதாபுகள் உலகம் முழுக்க ரொம்ப பிரசித்தி பெற்றது ஹதீஸ் கிதாபுகள்ல. இதுதான் சஹி கிதாப், சஹில சொல்லுங்க, சஹி புகாரி, சஹி திருமதின்னு சொல்கிறோம். எனவே இந்த 6 கிதாபுகளையும் இவங்க தான் படித்து இந்தியாவுக்கு அந்த சனதை கொண்டு வந்தவங்க. ஹிஜ்ரி 1145ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக ஹதீஸ் பாடங்களை தொடங்கினார்கள். இவ்வாறாக டில்லியில் தாருல் உலூம் ரஹீமியாவை நிறுவினார்கள். மதரசாவின் ஆசிரியராக இருந்து கொண்டே சுமார் 50 நூல்களையும் இயற்றினார்கள். அவற்றில் ஃபத்ஹுர் ரஹ்மான் என்ற பெயரில் ஃபார்சி மொழியில் குர்ஆனின் மொழியாக்கமும், அல் ஃபவுசுல் கபீர் என்ற பெயரில் குர்ஆன் விரிவுரையாளர்களின் விளக்கங்கள் புரிந்து கொள்ளும் முறைகளையும் தெளிப்படுத்தியுள்ளார்கள். ஹிஜ்ரி 1176ஆம் ஆண்டு தமது 62வது வயதில் இந்த மகான் வஃபாத்தானார்கள். டில்லியின் பிரபலமான கபரஸ்தான் மஹதியானில் தம் தந்தைக்கு அருகாமலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். இப்போ டெல்லிக்கு போனால் இவங்களையும் ஜியாரத் பண்ணிட்டு வரலாம். அதனால தான் சொல்கிறோம், ஜியாரத் பண்ணுங்க, பெரியாருடைய கபறுகளை ஜியாரத் பண்ணுங்க, வணங்க வேணாம், ஜியாரத் பண்ணலாம்ல. ஏன் இவ்வளோ பெரிய ஹதீஸ் இந்தியாவுக்கு ஹதீஸ் கலையை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினதே இவங்க தான். பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு.
இப்போ சிஹாசித்தான்னு சொல்லக்கூடிய 6 கிதாபுகள். இப்போ உதாரணம் புரியுற மாதிரி இப்போ புகாரி ஷரீஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புகாரி ஷரீஃபை ஏற்றுனது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். சஹாபாக்கள்கிட்ட இருந்தும் அதுக்கு பிறகு வந்த தாபீன்கள்ட்ட இருந்தும் அந்த ஹதீஸுகளை ஒவ்வொரு இடமா தான் செலவு பண்ணி பயணம் செஞ்சு ஏறத்தாழ ஒரு 10,000 1,00,000 ஹதீஸுகள் வரைக்கும் அதில் ஒன்று திரட்டி இருப்பாங்க. அப்ப நப்சாஸ் அவங்கள்ட்ட இருந்து அந்த ஹதீஸ் நடுவில் எந்த சஹாபி கிட்ட கேட்டாங்க, அவங்க ஏதாச்சும் எலும்புலையோ இல்லை ஏதாவது தோல்லையோ எழுதி வச்சிருந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து இவங்க பதிவு செஞ்சிருப்பாங்க. அல்லது அதுக்கு நடுவில் ஒரு தாபின்னு இருப்பாங்க. அப்ப 2-3 பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் புகாரி ரஹமத்துல்லாஹி அவங்க வருவாங்க. பாருங்க, இப்ப புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட இருந்து அதுக்கப்புறம் எந்த மாணவர் படித்தாங்க, அதுக்கப்புறம் எந்த மாணவர் படித்தாங்க, அவங்கள்ட்ட படித்தவங்க யார் உஸ்தாதா இருந்தாங்க என்பதாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த சனது அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அந்த வளர்ந்துகிட்டு இருந்த சனதை பாருங்க. அப்ப மக்கா மதினால மட்டுமே இருந்த அந்த சனதை 1143ஆம் ஆண்டு இவங்க போய் மக்காலையும் மதினாலையும் அமர்ந்து அவங்கள்ட்ட படித்த மாணவருடைய மாணவர்கள்ட்ட படிச்சு அந்த சனதை இந்தியாவில கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்த சனது தான் தாருல் தேவ்பந்துல இருந்து நம்ம படிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஹதீஸ் சிஹாசித்தா முடிக்கும் போது எங்களுடைய உஸ்தாத் ஹபீபுர் ரஹ்மான் சொல்லிட்டு ஒரு ஹஜரத், அவங்க முஹத்தீஸ்ல அருமையான மிகப்பெரிய அதுல ஒரு மாமேதை. அவங்கள்ட்ட இருந்து எனக்கு கடைசி எங்கள்கிட்ட சனது வந்துச்சு. அப்ப நப்சாசல் அவங்கள்ட்ட இருந்து நாங்க இந்த ஹதீஸ் இன்னார்ட்ட இருந்து இன்னார்ட்ட வந்து இன்னார்ட்ட வந்து கடைசியாக இவங்கள்ட்ட நாங்க படிச்சோம்னு சொல்லி எங்கள்கிட்ட ஒரு பெரிய சனதே கொடுத்தாங்க. அப்ப இதனுடைய தொடர்கள் பாதுகாக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்களேன். அதனாலதான் நம்ம ஒரு முறையாவது ஒரு மதரசாவுக்கு சென்று அதனுடைய என்ன மாணவர்கள்ட்ட என்ன மாதிரியான பாடத்திட்டங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த நூலகத்துல போய் அந்த பேராசிரியரை பார்த்து பேசும்போது ஒரு பூரிப்பு ஏற்பட்டு போயிடும். இது நிச்சயமா கட்டாயமா நம்மள ஒவ்வொரு பேருமே நம்ம போய் என்ன செய்யணும்னு கேட்டா நம்ம மதரசாக்களுக்கு போய் சென்று பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய ஈமான் இன்னும் ஒரு புத்துணர்ச்சி பெறும். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அன்னலாரின் கமலும் மேனி. நப்சாஸ்லம் அவர்கள் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட நறுமணத்தை போன்று அம்பரிலோ கஸ்தூரியிலோ வேறு நறுமண பொருட்களிலோ நான் நுகர்ந்ததில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நப்சாஸ்லம் அவரிடம் யாராவது முசாஃபஹா செய்தால் அன்றைய நாள் முழுவதும் அவருடைய கையில் நறுமணம் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் ஏதாவது ஒரு குழந்தையின் தலையில் அன்னலார் கை வைத்திருந்தால் அக்குழந்தை நறுமணத்தை வைத்தே மற்ற குழந்தைகளிலிருந்து வேறுபடுத்திட முடியும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி அமானிதத்தை திருப்பித் தருதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றுக்கு உரியவரிடம் திருப்பி தருமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, அதாவது சூரா நிசால வரக்கூடியது, இந்த ஆயத்தின் விளக்கமாவது, ஒரு பொருளை கொடுத்து வைத்தவர் அதை திருப்பி கேட்டால் உரியவரிடம் திருப்பி தருவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி 4 விஷயங்களை தவிர்த்திட ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கல்பின் லா யஹ்ஷா வ மின் துஆஇன் லா யுஸ்மஉ வ மின் நஃப்ஸின் வலா தஸ்மஉ வ மின் இல்மின் லா யன்ஃபா அஊது பிக மின் ஹாஉலாஇ அர்பஇ. யா அல்லாஹ், அஞ்சாத உள்ளமும் உன்னை பற்றி உன்னை அஞ்சாத உள்ளமும் ஒப்புக்கொள்ளப்படாத துவாவும் நிம்மதி அடையாத என்னுடைய நப்சையும் பயனில்லாத என்னுடைய கல்வியையும் விட்டோம் இந்த நான்கிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் கிட்ட அஞ்சக்கூடிய உள்ளம் நமக்கு தேவை. நம்ம துவா செஞ்சா அல்லாஹ்ட்ட கபூலியத்து நமக்கு தேவை. நம்முடைய நப்சு எப்பயுமே ஒரு அமைதி அடைந்த நிலையில இருக்கணும், அதுவும் அவசியமான விஷயம். பயனில்லாத கல்வி அப்படிங்கிறது நமக்கு பெரிய துர்பாக்கியம். எனவே நம்ம கற்கக்கூடிய கல்வி நமக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியா இருக்கணும். இப்படிப்பட்ட கல்வியை கூடிய அல்லான்னு நம்ம துவா செய்யணும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நன்மையை நாடி பாங்க கூறுதல். நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், எவர் நன்மையை மட்டுமே நாடி 7 ஆண்டுகள் பாங்க கூறினாரோ அவருக்கு நரகத்திலிருந்து விடுதலை என எழுதப்படுகிறது. எவர் நன்மையை மட்டுமே நாடி 7 ஆண்டுகள் பாங்கு கூறினாரோ அவருக்கு நரகிலிருந்து விடுதலை பத்திரம் ஒன்று எழுதப்படுகிறது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர் அறிவித்ததாக சஹீஹ் திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குழந்தையை கொல்வது பெரும் பாவமாகும். அல்லாஹ் கூறுகிறார், வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொன்று விடாதீர்கள், ஏனென்றால் உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம் என்பதாக சூரா அன்ஆமிலே அல்லாஹ் கூறுகிறான். கருத்துரை, உணவளிப்பது அல்லாஹ்வின் பொறுப்பாகும். எனவே வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொல்வது, கருத்தடை செய்வது, கருக்கலைப்பு செய்வது பெரும் பாவமாகும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் நேசம், மறுமை பற்றிய கவலையின்மை. அல்லாஹ் கூறுகிறார், நிச்சயமாக இவர்கள் விரைந்து சென்றுவிடக்கூடிய இந்த உலகத்தையே நேசிக்கின்றார்கள். ஆனால் வலுவான மறுமை நாளை தங்களுக்கு பின்னால் விட்டு அந்த மறுமையை புறக்கணித்து விடுகின்றனர். அதாவது உலக நேசம் இவர்களை குருடாக்கி வைத்திருக்கிறது. மறுமை பற்றிய சிந்தனையோ அதற்கான ஆயத்தமோ எதையும் செய்வதில்லை. இந்த உலகில் வந்த நோக்கமே மறுமைக்காக நாம் ஆயத்தப்படுத்துவதுதான் என்பதாக அடியார்களுக்கு மீண்டும் அல்லாஹ் நினைவூட்டுகிறான் சூரா தஹரிலே. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. ஈமானுடையவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். மறுமை நாளில் நரகத்தின் பொறுப்பில் நியமிக்கப்பட்ட வானவர்களை நோக்கி, எப்போதாவது என்னை நினைத்து அல்லது எப்போதாவது எனக்கு அஞ்சிய அடியார்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என அல்லாஹ் உத்தரவிடுவான் என்பதாக நம்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். பேரித்தம்பழத்தால் மருத்துவம். பிரசவ காலத்தில் உங்கள் பெண்களுக்கு பேரித்தம்பழத்தை உண்ண கொடுங்கள், அது கிடைக்காத போது உலர்ந்த பழங்களையாவது கொடுங்கள் என நம்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: குழந்தை பிறந்ததும் பேரித்தம்பழத்தை சாப்பிடுவதால் உடலில் தங்கியிருக்கும் கெட்ட ரத்தம் வெளியேறுகிறது, உடல் பலவீனமும் நீங்குகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யாருக்காவது எதையாவது தராசில் நிறுத்தால் தட்டு தாழும் அளவுக்கு நிறுத்தி வழங்குங்கள். அதாவது குறைய வச்சிடாதீங்க, நிரப்பமா தராசுல வச்சு எடை போட்டு கொடுங்க என்பதாக கூறுறாங்க. எவ்வளவு அழகான ஒரு அறிவுரை.
அது மேலே படிச்ச ஒரு ஹதீஸ் பாருங்க. நரகத்திலிருந்து வெளியாக்கக்கூடியவங்க, அதாவது எப்படி இருக்கும்னா, முஸ்லீம் தான், தொழுது இருக்க மாட்டாங்க, அவங்களுடைய சூழ்நிலை ஏதோ பாவம் செஞ்சிருப்பாங்க, அல்லாட்ட மன்னிப்பு தேடி இருக்க மாட்டாங்க, இப்படியே காலம் கடந்து மூத்து வந்துடும். ஆனால் அவர் முஸ்லீம் தான், அவரு முஃமின் தான். இப்போ அவர் நரகத்துக்கு போயிடுவார் அவர் செஞ்ச பாவத்தின் காரணமா. அப்போ அல்லாஹ் நரகவாசிகள்கிட்ட எப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னா, காஃபிர்கள் அங்கதான் இருப்பாங்க, முஸ்லீம் அங்கதான் இருப்பார், காஃபிர் அங்கதான் இருப்பார். அல்லாஹ் இல்லைன்னு சொன்னவனு அங்கதான் இருப்பான். அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிட்டு இந்த நாட்டு அரசர்கள்ட்டையும் அந்த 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 இடத்துலையும் கஷ்டப்பட்டுட்டும் அங்கதான் இருப்பாங்க. அப்ப இவங்க அவங்கள எகத்தாளம் பண்ணுவாங்க, பாரு நீ அல்லான்னு சொல்லி அன்னைக்கு சொல்லிட்டு தான் கஷ்டப்பட்ட, பாரு என் கூட தான் நீ இருக்கிற, என்ன அல்லாஹ் மேல கருணை காட்டினான் இதை சொன்ன உடனே அந்த முஸ்லீம்கள், அதாவது அந்த பாவம் செய்து அந்த பாவத்துக்கு மன்னிப்பு தராத அந்த முஸ்லீம், அதனால தான் பாவ மன்னிப்பு நமக்கு ரொம்ப அவசியம். அப்ப அல்லாட்ட துவா செய்ய ஆரம்பிச்சு, அல்லாஹ் இவன் பாத்தியா என்ன சொன்னான் பாத்தியா, நான் ஒன்னதான் வணங்கினேன், இவன் கூட சேர்ந்து என்ன இருக்கிற பாத்தியா, அல்லாஹ் மேல கருணை காட்டிலேன்னு சொல்றான்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுக்கு ரோஷம் வந்துடும். அப்படியா சொல்றான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நரகத்துடைய காவலாளி அல்லாஹ் அழைப்பான், யாராச்சும் என்ன ஒரே ஒரு தடவை அஞ்சு இருந்தாங்க அப்படின்னு சொன்னான், வாழ்க்கையில ஏதோ தப்பு செய்ய போகும்போது திடீர்னு பயந்துக்கிட்டார் அல்லாஹ், ஆஹா அல்லாஹ் பார்த்துருவான்டா இதை அப்படின்னு சொல்லி எதனாச்சும் அஞ்சிருந்தான், இல்லை எப்பனாச்சும் எனக்கா ஒரு சின்ன கண்ணீர் விட்டுருந்தான்னு சொன்னா, அல்லது அவன்கிட்ட கடு இயளவு ஈமான் களிமா இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாத்தையும் வெளியேற்றுக்கின்றோம். அந்த அடிப்படையில யாரெல்லாம் முஸ்லீம்களாக பிறந்தாங்களோ எல்லாத்தையும் வெளியேற்றப்படும். அப்ப காஃபிர் இன்னும் கத்துவானா, ஆடா அல்லாஹ் இப்படியா இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா நான் ஒரு தடவையாச்சும் வாழ்க்கையில களிமா மட்டும் சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு நான் இந்த நிரந்தரமான தண்டனையிலிருந்து வெளியேறி இருப்பேன்னு சொல்லி மேலும் அவனுடைய கதறு அதிகமாயிரும். அதான் அந்த ஹதீஸுடைய விளக்கம். சரி, மீதம் நாளைக்கு சுபஹானல்லாஹ் பிஹம்தி. எதை கேட்டும் அதன்படி நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்மளை தந்தால் புரிவானாக. கலிமாவுடைய, அதனால தான் நம்ம டெய்லியும் துவா செய்கிறோம், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இருக்கக்கூடிய அல்லாஹ்வை காணக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மை தந்தால் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சில முடிஞ்ச நாளைக்கு என்னுடைய சனது எடுத்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் படித்த உஸ்தாது அவங்கள்ட்ட யார் படிச்சா, அவங்கள்ட்ட யார் படிச்சாங்க, இப்படியே ஒவ்வொரு ஹதீஸும் நப்சாலத்துலேருந்து எத்தனை பேர் நடுவில் வராங்க அப்படிங்கிறத நம்ம சனதை கொண்டு வந்து படித்து காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.